Chidambaram Poduval இயக்கத்தில் உருவாகியுள்ள மஞ்சுமேல் பாய்ஸ் திரைப்படம் ரசிகர்கள் மற்றும் விமர்சகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. கொடைக்கானலுக்கு வருகை தரும் நண்பர்கள் குணா குகையில் மாட்டிக்கொள்ளும் ஒரு நண்பனை அங்கிருந்து எப்படி மீட்டார்கள் என்பதுதான் இந்த படத்தின் கதை. ஒரு நிஜ வாழ்க்கை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த படத்தை உருவாக்கியுள்ளார் இயக்குனர் சிதம்பரம். அனைத்து மக்களையும் ஈர்க்கக்கூடிய கதையுடன் வெளிவந்த மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படம் கேரளா மற்றும் அதன் அண்டை மாநிலங்கள் முழுவதும் அலைகளை உருவாக்கி வருகிறது. கமல்ஹாசன் நடிப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு வெளியான குணா படத்திலிருந்து எடுக்கப்பட்ட மேற்கோள் காரணமாக இந்த படம் குறிப்பாக தமிழ் சினிமா ரசிகர்களிடம் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்து வெளியான குணா படம் வெளிவரவில்லை என்றால் இப்படி ஒரு படமே வந்திருக்காது என்கிற நிலையில் சென்னைக்கு கிளம்பி வந்த மஞ்சுமேல் பாய்ஸ் பட குழுவினர் நடிகர் கமல்ஹாசன் மற்றும் குணா படத்தை இயக்கிய சந்தானபாரதி உள்ளிட்டோரை சந்தித்தனர். இந்த படத்தின் இயக்குனர் சிதம்பரம் தனது இன்ஸ்டா பக்கத்தில் இதுதான் மஞ்சுமேல் பாய்ஸ் படத்தின் ரியல் கிளைமாக்ஸ் என கமல்ஹாசனை பார்த்த சந்தோஷத்தையும் அவருடன் எடுத்த புகைப்படங்களையும் பகிர்ந்துள்ளார். மேலும் இந்த படத்தை பார்த்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கட்டாயம் மஞ்சுமேல் பாய்ஸ் படத்தை அனைவரும் தியேட்டருக்கு சென்று பாருங்கள் என தெரிவித்தார். சமீப காலமாக தமிழ் சினிமாவில் அரைத்த மாவையே திரும்ப அரைக்கும் படங்களுக்கு மத்தியில் குறிஞ்சி பூவாக வெளிவந்து தமிழ் ரசிகர்களை கொண்டாட வைத்துள்ளது மஞ்சுமேல் பாய்ஸ். வெளியான ஒரே வாரத்தில் ஐம்பது கோடி வசூலை அள்ளிய இந்த திரைப்படம் அடுத்த வாரத்தில் நூறு கோடி வசூலை ஈட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சினிமா மற்றும் சின்னத்திரை செய்திகளை தெரிந்து கொள்ள coverpage சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.